உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, எரேமியா 1:8 இந்த வசனம் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன், பத்திரமா உங்களை பாதுகாப்பேன். என்ன தேவன் எனக்குன்னு என்னங்க செய்கிறாரு? இந்த இயேசு எனக்குன்னு என்ன செய்கிறாரு? கேள்விகள் கேட்குறீங்களா? அவர் உங்களை பாதுகாக்கிறாருங்க. உங்களை காக்கும்படி உங்களுடைய கூட இருக்காரு. உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார், உங்கள் வேலையை பாதுகாப்பார், உங்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பார். இயேசு என்னங்க செய்கிறாரு, எனக்கு என்னங்க செய்திருக்காரு அப்படின்னு கேட்குறீங்க, அப்படி தானே? நீங்கள் இருக்கிறீங்களே இந்த பூமி போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு போலீஸ் எனக்கு அனுப்புங்கன்னு கேளுங்களேன். எனக்கு நான் ரோட்டில் நடக்கிறதுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும், ஒரே ஒரு போலீஸ் எனக்கு அனுப்புங்கன்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன், அனுப்புவாங்களா? சீஃப் மினிஸ்டருக்கு அனுப்புவாங்க, பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்புவாங்க, விஐபிக்கே அனுப்புவாங்க. உங்களுக்கு அனுப்புவாங்களா? என்னம்மா நீ சாதாரண ஆளாக இருந்துட்டு போலீஸ் பாதுகாப்புலாம் கேட்குற, கேட்பாங்கள. ஆனால் இந்த தேவன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு? தூதர்களை அனுப்புகிறாரு. எதற்கு? உங்களுடைய பாதம் கல்லில் இடராதபடி உங்களை பாதுகாக்கிறதுக்கு தூதர்களை அனுப்புகிறாரு. பரலோக அரசு இருக்குதுல்ல, இந்த பரலோக கவர்மெண்ட்டு இப்பவுமே உங்கள் மேலே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, செயல்பட்டுட்டே தான் இருக்குது. பாதம் கல்ல இடரக்கூடாது அப்படின்னு தேவன் ஆர்டர் போட்டு தேவதூதர்களை அனுப்புகிறாரு. அப்போ எவ்வளோ பெரிய விஐபி நீங்கள், எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ அன்பு, எவ்வளவோ அன்பு நம்ம தேவனுக்கு இல்லை? என்னைக்காவது நீங்கள் ஜெபம் பண்ணீங்களா? தேவனே நான் ரோட்டில் இந்த ரோட்டில் போக போகிறேன், இந்த தெருவில் நடக்க போகிறேன், ஒரே ஒரு தேவதூதனை அனுப்புங்கன்னு நீங்கள் என்னைக்காவது ப்ரேயர் பண்ணீங்களா? அவரே ஆர்டர் போட்டு அனுப்பிடுறாரு. பரலோக அரசு உங்கள் மேலே உரிமை எடுத்து நீங்கள் போகிற இடம் எல்லாம் தேவதூதர்கள், ஏஞ்சல்ஸ் எத்தனை பேர் தெரியாது, அனுப்புகிறாங்க. பாருங்க, நம்ம தேவன் எவ்வளவு அன்பானவர். இவரை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? இயேசுவே எனக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலன்றீங்களே, அவ்வளோ பண்ணிட்டு இருக்கார். ஒவ்வொரு நாளும் உங்களை அவ்வளோ நல்லா வச்சுக்கிறாரு. சரிங்களாங்க? அப்பேற்பட்ட தேவனை தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். குறை சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. அவர் உங்களை பாதுகாத்துட்டு தான் இருக்காரு. எவ்ரிடே அவர் பாதுகாக்கிறாரு. நீங்கள் எடுத்துக்கிட்டா இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, ஒரு வசனம் இருக்குல்ல? சரிங்க, அவர் தூங்குறதே கிடையாது. இப்போ நைட் டியூட்டி பார்த்தா எவ்வளோ கஷ்டம் இல்லை? ஐயோ நைட் டியூட்டி நான் பார்க்குறேன். சில இடத்துலலாம் உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டுனா அதுக்குன்னு தனியாக பணம் வரும், கரெக்டாக? இந்த தேவன் உங்களுக்காக நைட் டியூட்டி பார்க்குறாரே, என்ன கொடுக்குறீங்க?
இயேசுவுக்கு என்ன கொடுக்குறீங்க? நைட் டியூட்டி பார்க்குறதுக்கு ஏதாவது கொடுக்குறீங்க? அன்பை கொடுங்கங்க. இந்த தேவனுக்கு அன்பை கொடுங்க. அவ்வளோ கடினமாக உங்களுக்காக அவர் உழைக்கிறார். நீங்கள் என்ன செய்கிறீங்க அவருக்கு? உண்மையாக இருக்கிறீங்களா? வெறும் நம்ம ஆசீர்வாதத்துக்கு மட்டும் இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடக்கூடாது. எப்பவும் அவர் மேலே அன்பாக இருக்கணும். ஓகேங்களாங்க? அவர் மேலே நீங்கள் அன்பாக இருங்க. வியாதி, பிரச்சனை, வறுமை அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. தேவன் பார்த்துப்பாரு. முடிய கூட எண்ணி வச்சிருக்காரு. உங்கள் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? ஏங்க கவலைப்படுறீங்க? ஏசு எதுவுமே செய்யலை என்ன அப்படின்னு குறை சொல்லாதீங்க. பரலோக அரசு உங்கள் மேலே கவனமாக தான் இருக்குது. உங்களை பத்திரமா தான் எவ்ரிடே பார்த்துட்ருக்காங்க. அவர் வியாதியை சரி பண்ணிடுவார். எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாத்து கூட்டிட்டு வந்துடுவார். இயேசுவை வணங்குறங்க, அவர் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாருங்க. அப்போ இதெல்லாம் என்னது? இவ்வளோ செய்கிறாரே, இதெல்லாம் என்னது? உங்களை காப்பாற்றுவார். ஓகேங்களா? உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுவார், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார், உங்கள் வியாபாரத்தை காப்பாற்றுவார், எல்லாவற்றிலும் இருந்து உங்களை காப்பாற்றுவார். சரிங்களா? அவர் அவ்வளோ செய்கிறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்க? அன்பா இருங்க, அவர் மேலே அன்பா இருங்க. உங்கள் உண்மையை காட்டுங்க, விசுவாசத்தை காட்டுங்க. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்கப்பா. நீங்கள் எங்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கீங்க. ஆண்டவரே, உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லாவற்றிலும் இருந்து உங்கள் பிள்ளைங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதியிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் நரகத்தில் தள்ளி விட்டுருவீங்கவா. பட்சிக்கும் தேவன்.
பயங்கரமான தேவன் பா. தயவு செய்து ஆண்டவரே, எங்கள் பாவங்களை இங்கேயே கழுவிடுங்கப்பா. கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, நாங்கள் பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். தயவு செய்து எங்களை அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக இருந்து வாழ்ந்து நாங்கள் காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு சரிசமமான உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு தேவதூதர்கள் மாதிரி பறந்து மதிய வானத்தில் வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. அந்த பிசாசு ஆட்சி 7 வருஷம் ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க பா. மூன்றாவது தடவை கூட வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வந்து 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க பா. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றுக்கும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.